கள்ளக்குறிச்சி மாவட்டம் நீலமங்கலம் ஊராட்சி பட்டியல் இன மக்கள் வசிக்கும் பகுதியில் சுமார் ஆயிரத்து இருநூறு குடும்பங்களுக்கு மேல் வசிக்கின்றனர். இதில் கல்வித்திறன் வளர்ப்பதற்கு நூலகம் அமைத்து தர வேண்டியும் விளையாடுவதற்கு ஒரு விளையாட்டு மைதானமும் அமைத்து தர வேண்டுமென்று ஒன்று ஐந்து எட்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு சுதந்திர தினம் அன்று நடந்த கிராம சபா கூட்டத்தில் கோரிக்கை வைத்தோம். அதன் பிறகு இரண்டு பத்து இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு காந்தி ஜெயந்தி அன்று நடந்த கிராம சபா கூட்டத்தில் கோரிக்கை வைத்தோம். அதன் பிறகு இரண்டு ஆறு ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து குடியரசு தினத்தன்று நடந்த கிராம சபை கூட்டத்தில் கோரிக்கை வைத்தோம். இரண்டு நாட்களில் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் ஊராட்சி செயலாளர் கூறினார்கள். ஆனால் இது நாள் வரை இந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. விளையாடுவதற்கு விளையாட்டு மைதானம் இல்லாததால் பக்கத்து கிராமமான நிறைமதி ஊராட்சி எல்லையில் நீலமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் விளையாடும் அவல நிலை உள்ளது. அதனால் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் நூலகம் ஒன்றும் விளையாட்டு மைதானம் ஒன்றும் அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் மனு கொடுத்தார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.
பேசலாம் பேசலாமா? வணக்கம், என் பேர் மா மணிமாறன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் நீலமங்கலம் கிராமத்துலேருந்து வரோம். எங்களுக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து முறையான மைதானமும் நூலகமும் இல்லை. அதனால் நாங்கள் வந்து பக்கத்து ஊரான நரமதிக்கு போய் தான் விளாட வேண்டிய நிலமை வருது. நீங்கள் இதனால முந்நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள்லாம் பாதிப்பு அடைகிறாங்க. பக்கத்து ஊரான நரமதிக்கு போய் விளாட்றதுனால அந்த ஊருக்காரங்க வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன்டா உங்கள் ஊரில் மைதானம் இல்லையா, நீங்கள் போய் அங்கே போய் விளாடுங்கன்றதுனால எங்களுக்கு விளாட முடியாத நிலமையும் இருக்குது. நல்லா திறமை வாய்ந்த பசங்களும் இருக்காங்க எங்கள்கிட்ட. அதை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு மைதானம் இல்லை. நல்லா படிப்பறிவு திறன் உள்ள பசங்களும் இருக்காங்க. அதுக்கு வந்து நூலகமும் இல்லை. எங்களுக்கு வந்து மைதானமும் எங்கள் ஊரில் ஒரு நூலகமும் அமைச்சு தருமாறு மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்கோம். அந்த மனு ஏற்றுக்கிட்டு மாவட்ட ஆட்சியர் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். இதை பற்றி நாங்கள் கிராம சபை கூட்டத்துலேயும் ஒரு மூணு தடவைக்கு மேலாகவும் கூறிட்டோம். ஊர் தலைவரும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிருக்காரு. ஆனால் இன்ன வரையும் அதுக்கு ஏற்ற மாதிரி நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த மனுவை ஏற்றுக்கிட்டு ஆட்சித்தலைவர் வந்து எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து தரணும். போதும். வளருது.